உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் பதினைந்தாம் ஞாயிறு, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. அன்பும் இரக்கமும் நிலைவாழ்வை பெற்றுத்தரும். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் பதினைந்தாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் வாசகங்கள் சுயநலம் இல்லா அன்பு நம் இதயத்தில் குடிகொள்ள வேண்டும் என்று கூறுகிறது. விளம்பரம் தேடும் இவ்வுலகில் ஒளிரும் விண்மீன்கள் போன்று நல்ல சமாரியர்களாய் வாழ நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். மனித வாழ்வுக்கும் உறவுக்கும் வலு சேர்ப்பது அன்பே. அடுத்திருப்போரை அன்பு செய்வதால் நிலைவாழ்வை பெற முடியும் என்றார் இயேசு. நமக்கு அடுத்திருப்போர் யார்? நமக்கு அறிமுகம் இல்லாதோரே நமக்கு அடுத்திருப்போர். காயப்பட்டோர், கண்டுகொள்ளப்படாதோர், விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டோர் ஆகியோருக்கு செய்யும் நலம் தரும் பணிகள் அனைத்துமே அன்பு பணிதான். கடவுளை அன்பு செய்வது என்பது கடவுளின் சாயலால் படைக்கப்பட்ட மனிதரை அன்பு செய்வதில் நிறைவு பெறுகிறது. எதிர்பார்ப்பு நிறைந்த இவ்வுலகில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லோருக்கும் நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் விடுதலை பயணம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் முப்பது, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதினான்கு முடிய. முதல் வாசக முன்னுரை. விடுதலை பயண நூலில் மோசே இஸ்ராயேல் மக்களுக்கு கூறிய அறிவுரையாவது: கடவுள் உங்களுக்கு தந்த கட்டளைகளை முழு உள்ளத்தோடு கடைபிடியுங்கள். அந்த கட்டளைகளை நிறைவேற்றும் வார்த்தையோ தொலையில் இல்லை, உங்கள் அருகில், உங்கள் வாயில், உங்கள் இதயத்தில் உள்ளது என்கிறார். நல்மனம் கொண்டு வாழ அழைப்பு விடுக்கும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. கொலோசையர் திருமுகம் தரும் நலமிகு செய்தியாவது: கடவுளின் சாயலான இயேசுவே படைப்பு அனைத்திலும் தலைப்பேரானவர். உயிர்த்தெழுந்தோரிலும் தலைப்பேறு அவரே. திரு அவையின் தலையும் தொடக்கமும் அவரே. விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் தன் சிலுவை சாவின் மூலம் தம்மோடு ஒப்புரவாக்கி படைப்பு அனைத்தையும் தமக்கு அடிபணிய செய்த கடவுளின் மாட்சியை எடுத்து கூறும் வாசகத்தை கேட்போம்.
நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை தொடங்கி வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். இறை வார்த்தையை மக்கள் உள்ளங்களில் பதிய செய்யும் நல் சான்றாளர்களாய் அவர்கள் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருக வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உழைப்பை ஆசீர்வதிக்கும் அன்பு இறைவா, உலக மக்களின் அன்றாட தேவைகளான உணவு, உடை, உறைவிடம் மற்றும் பல்வேறு தேவைகளை நிறைவேற்றும் உழைப்பாளர்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்கள் வேலை செய்யும் இடங்களிலும் பயணத்திலும் நல்ல பாதுகாப்பையும் உடல் நலத்தையும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரக்கமே உருவான அன்பு இறைவா, எம்மிடையே வாழும் நோயாளிகள், முதியோர், ஆதரவற்றோர், ஏழைகள் அனைவரையும் கண்ணோக்கி பாரும். அவர்களுக்கு நோயிலிருந்து விடுதலையும் நல் பாதுகாப்பும் நல் வளமும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆசீர் அளிக்கும் அன்பு இறைவா, எம் குடும்பங்களில் உள்ள குழந்தைகள், இளையோர்களை உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்கள் நல்ல கல்வியும் நல்லொழுக்கமும் இறை ஞானமும் கொண்டு பெற்றோர் பெரியோர்களின் வழிகாட்டுதலை பெற்று வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களின் நல் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு மகிழ்ச்சி குறைந்திடாமல் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகமும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் அண்டை அயலாரில் அன்பை பகிர்ந்து உதவி செய்யும் நல் மனதை தந்திட வேண்டுமென்றும் இறை அன்பில் வாழ வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.